சுருக்குக 893 plus 786 whole square minus 893 minus 786 whole square divided by 893 into 786. இது a plus b whole square formula இருக்குது. A plus b whole square equal to a square plus b square plus 2ab. இது a minus b whole square formula இருக்குது. A minus b whole square equal to a square plus b square minus 2ab. இது ரெண்டுத்தையும் நம்ம கழிக்கலாம். கழிக்கும் போது சைன் சேஞ்ச் பண்ணிக்கலாம். A square minus a square cancel, b square minus b square cancel. இது மைனஸ் 2a வந்துட்டு ப்ளஸ் 2a ஆயிடுது. ஆக மொத்தம் 4abன்னு நம்மளுக்கு கிடைக்கிது. 2ab minus 2ab plus 2ab ஆயிடுது. ஆக மொத்தம் 4ab வருது. அப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ஃபார்முலா பிரகாரம் சுருக்கணும்னா நம்மளுக்கு 4 ஏங்கிறது 893 இன்ட்டு பிங்கிறது 786 டிவைடட் பை 893 இன்ட்டு 786. இது ரெண்டுத்தையும் சேமாக இருக்குது, டிவைட் பண்ணோம். அப்போ நம்மளுக்கு 4 கிடைக்கும். அடுத்தது 796 இன்ட்டு 796 மைனஸ் 204 இன்ட்டு 204. இது a into a minus b into b, அதாவது a square minus b square formula இருக்குது. A square minus b square a plus b into a minus b. இங்கே ஏக்கு பதிலாக 796 ப்ளஸ் பிக்கு பதிலாக 204, 796 மைனஸ் 204. இதை ஆட் பண்ணுறோம். 0 0 10. இதை மைனஸ் பண்ணுறோம். 2 9 5. இதை மல்டிப்ளை பண்ணால் 59 592 3 0 ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். அடுத்தது 963 plus 476 whole square plus 963 minus 476 whole square. இது 963 இன்ட்டு 963 ப்ளஸ் 476 ப்ளஸ் இன்ட்டு 476. இது a plus b whole square, இது a minus b whole square வடிவத்தில் இருக்குது. A plus b whole square equal to a square plus b square plus 2ab. A minus b whole square equal to a square plus b square minus 2ab. இது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணும் பொழுதும் a plus b whole square plus a minus b whole square equal to 2a square plus 2b square கிடைக்கும். இது ரெண்டு அடிப்படை போயிடும். இரண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறது 2a square plus b square. இப்போ மேலே வந்துட்டு ஃபார்முலா பிரகாரம் நம்ம சொல்லும் போதும் 2 இன்ட்டு ஏ ஸ்கொயர், ஏ ஸ்கொயருக்கு வேல்யூ 963 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் பிங்கிறது 476 ஹோல் ஸ்கொயர்.
டிவைடட் பை இதில் பார்த்தீங்கன்னா 963 ரெண்டு தடவை வந்திருக்குது, ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் 476 ஹோல் ஸ்கொயர். மேலும் கீழேயும் சேமாக இருக்கிறத அடிச்சிடலாம், பாக்கி இருக்கிறது 2. 2 square plus 4 square plus 6 square plus etcetera plus 20 ஸ்கொயரின் மதிப்பு காண்க. இந்த 1 வந்துட்டு 1 இன்ட்டு 2 ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். 4 ஸ்கொயரை 2 இன்ட்டு 2 ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். அதே மாதிரி 6 வந்துட்டு 2 இன்ட்டு 3 ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். ப்ளஸ் எக்ஸட்ரா 20 வந்துட்டு 2 இன்ட்டு 10 ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இதில் பாருங்கள், 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் இருக்குது. 2 ஸ்கொயர் வெளியில் எடுத்துடலாம். இதுலேயும் 2 ஸ்கொயர் இருக்குது, இதுலேயும் 2 ஸ்கொயர் இருக்குது, இதுலேயும் 2 ஸ்கொயர் இருக்குது. 2 ஸ்கொயரை பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். பாக்கி இதில் 1 ஸ்கொயர், இதில் பாக்கி 2 ஸ்கொயர் இருக்குது, இதில் பாக்கி 3 ஸ்கொயர். இதே மாதிரி அப்படியே தொடர்ந்து எழுதிட்டு போகலாம். இதில் 2 ஸ்கொயர் வெளியில் எடுத்துட்டோம், 10 ஸ்கொயர் இருக்கும். இது இயலெண்களின் வர்க்கங்களின் கூடுதல். இயலெண்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு formula n into n plus 1 into 2n plus 1 by 6. அதாவது இங்கே என்னங்கிறது 10, 2 ஸ்கொயர் 10, 10 ப்ளஸ் 1 11, 10 ரெண்டால் பெருக்கி 1 ஆட் பண்ணணும். 10 2 20 1 21 பை 6 வந்துட்டு 2 இன்ட்டு 3ன்னு பிரிச்சுக்கலாம். இதில் ஒரு 2, இதில் ஒரு 2 கேன்சல், 7 3 21, பாக்கி மேலே வந்துட்டு 11 7 77, 77 இன்ட்டு 2 இன்ட்டு 10, 7 2 14, மீதி 1, 7 2 14 1 15, 0 ஆட் பண்ணால் 1540ங்கிறது ஆன்சர். சுருக்குக. X square minus 16 divide by x plus 4 divide by x minus 4 divide by x plus 4. இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 16 எக்ஸ் ஸ்கொயர் minus 4 ஸ்கொயர்னு எழுதலாம். இதை அப்படியே வச்சுக்கலாம். பக்கத்தில் தலைகீழாக பார்த்தோம்னா இந்த டிவிஷனை, இந்த நம்பரை நம்ம தலைகீழாக மாற்றி எழுதிக்கணும். எக்ஸ் மைனஸ் 4 இது a square minus b square ஃபார்மில் இருக்குது. அதை a plus b into a minus b வடிவில் எழுதிக்கிறேன். X plus 4 multiply x plus 4 divide by x minus 4. மேலுங்களையும் பொதுவாக இருக்கிறத அடிச்சிடலாம். எக்ஸ் ப்ளஸ் 4 மட்டும் இருக்குது. அடுத்தது x plus 2 divide by 4y divided x square minus x minus 6 divide by 12 y square. X plus 2 அப்படி வச்சுக்கலாம், 4yயும் அப்படி வச்சுக்கலாம். இதை வந்துட்டு டிவிஷனை மல்டிப்ளை மாற்றிக்கிட்டு இதை தலைகீழாக மாற்றி எழுதிக்கலாம். இது ஒரு இருபடி சமன்பாடு, இதற்கு 2 தீர்வு கிடைக்கும். இதை நம்ம எப்படி எழுதலாம்? 2 காரணிகள் இருக்கும். இரண்டு எண்களை பெருக்கினா மைனஸ் 6, அந்த ரெண்டு எண்களையும் கூட்டினாவோ கழிச்சாவோ மைனஸ் 1 கிடைக்கணும். அப்படியேப்பட்ட எண்ணை 3 2 6. இதில் வந்துட்டு மைனஸ் 3 ப்ளஸ் 2 இருந்ததுன்னா 3 2 மைனஸ் 6 கிடைக்கும். 3ல் ப்ளஸ் 2 போச்சுன்னா மைனஸ் 1 கிடைக்கும். இங்கே வந்துட்டு காரணி அப்படி தான் இருக்குது. மைனஸ் பெருக்குனா மைனஸ் 6 கிடைக்கணும், கூட்டினாவோ கழிச்சாவோ -1 கிடைக்கணும். இது இப்போ எதனான்னு நம்ம கழிச்சோம்னா -1 கிடைக்குது. அப்போ இந்த இருபடி சமன்பாட்டுக்கு காரணிகள் x minus 3 1, x plus 2 1. இப்போ நம்ம இதை டிவைட் பண்ணலாம். பொதுவான காரணி x plus 2, x plus 2 cancel. இதில் 4ல் இங்கே 12க்கு அடிக்கலாம். முன்னாங்க 12. இங்கே ஒய்யின் அடுக்கு 1 இருக்குது, இங்கே ஒய்யின் அடுக்கு 2 இருக்குது. அதில் 1 அடிச்சிடலாம். இப்போ 3y divide by x minus 3. வர்க்கமூலம் காண்க. 256 into x power x minus a power 8, x minus b power 4 into x minus c power 16, x minus d power 20. இந்த எண்களுக்கு நம்ம வர்க்கமூலம் கண்டுபிடிக்கணும். X minus b power 4 into x minus c power 16 into x minus d power 20. இந்த மாதிரி எண்கள் வந்துச்சுன்னா அந்த எண்களுக்கு நம்மளுக்கு வர்க்கமூலம் தெரியும். 256க்கு வர்க்கமூலம் 16. இந்த மாதிரி லெட்டர்ஸ் கொடுத்து ஹோல் ஸ்கொயர் கொடுத்துட்டாங்கன்னா அந்த பவரில் பாதி மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இதுக்கு பாதி 4, இது பாதி 2. 4இன் வர்க்கமூலம் 2ன்னு நினச்சி போட்டக்கூடாது. இதே மாதிரி 16க்கு வர்க்கமூலம் 4ன்னு போடக்கூடாது. அடுக்கு வந்துச்சுன்னா அதில் பாதி தான் நம்ம எடுத்துக்கணும். X minus c power 8, x minus d power 10. இதுதான் இதனுடைய ஆன்சர். இதே மாதிரி அடுத்த கணக்கு 144 a power 8, b power 12, c power 16 divide by 81 f power 12, g power 4, h power 14ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த எண்களுக்கு நம்ம ரூட் எடுக்கணும், வர்க்கமூலம் கண்டுபிடிக்கணும். 144க்கு வர்க்கமூலம் 12, a power 8க்கு வர்க்கமூலம் அந்த பவரில் பாதி மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். பி பவர் 12க்கு பாதி 6, சி பவர் 16க்கு பாதி 4 அப்படின்னு போட்டக்கூடாது, 8. ஏன்னா வர்க்க மூலங்கிற போதும் எண்களுக்கு தான் நம்ம வர்க்கமூலம் போடணும். இந்த பவராக இருக்கிறதுல அதில் பாதி தான் நம்ம எடுத்துக்கணும். 81க்கு வர்க்கமூலம் நம்மளுக்கு தெரியும் 9. எஃப் பவர் 12க்கு வர்க்கமூலம் எஃப் பவர் 6, ஜி பவர் 4க்கு வர்க்கமூலம் ஜி பவர் 2, ஹெச் பவர் 14க்கு வர்க்கமூலம் ஹெச் பவர் 7. அடுத்தது 3y minus 3 divide by y division 7y minus 7 divide by 3y square. இதை சுருக்கணும். 3y minus 3 divide by y அப்படி வச்சுக்கலாம். இந்த டிவிஷனை மல்டிப்ளையாக மாற்றும் போது இதை தலைகீழாக மாற்றி எழுதிக்கலாம். 7y minus 7, இதுலேயும் 3 வெளியில் எடுத்துக்கலாம். y minus 1 கிடைக்கும். Divide by y multiply 3y square. இதுலேயும் 7 வெளியில் எடுத்துக்கலாம். அப்போ y minus 1ன்னு நம்மளுக்கு கிடைக்கும். மேலுங்களையும் பொதுவாக இருக்கிறது y minus 1 அடிச்சிடறோம். இங்கே ஒரு y, இதில் ஒரு y அடிச்சிடறோம். 3 3 9 y. இதுதான் ஆன்சர்.
வர்க்கமூலம் காண்க. 400 x power 4 y power 12 z power 16 divided by 100 x power 8 y power 4 z power 4. இதுக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். 4இன் வர்க்கமூலம் 2, எக்ஸ் பவர் 4க்கு வர்க்கமூலம் அதில் பாதி எக்ஸ் பவர் 2, ஒய் பவர் 12க்கு வர்க்கமூலம் எக்ஸ் பவர் 6, இசட் பவர் 16க்கு இசட் பவர் 8, எக்ஸ் பவர் 8க்கு வர்க்கமூலம் எக்ஸ் பவர் 4, ஒய் பவர் 2, Z power 2. இப்போ இந்த எக்ஸுக்கு அடிக்கலாம். இதில் 4 பவர் இருக்குது, இதில் 2 பவர் இருக்குது. இதில் கழிச்சிட்டோம்னா மேலே 2, கீழே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும். ஏன்னா 4ல் 2 பவர் கழிச்சிடணும். அதேமாதிரி ஒய்யில் அதிகமாக மேலே இருக்குது, இதை கொண்டு வந்து கழிச்சிக்கலாம். அப்போ 4 இருக்கும், ஒய் பவர் 4. அதேமாதிரி இசட்டில் 8ல் 2 போச்சுன்னா 6 இருக்கும். இதுதான் வர்க்கமூலம். வர்க்கமூலம் காண்க. 121 a plus b power 8 into x plus y power 8 into b minus c power 8. கீழே 81 divide into b minus c power 4 a minus b power 12 b minus c power 4. 121க்கு வர்க்கமூலம் 11, 81க்கு வர்க்கமூலம் 9 9 81. இந்த மாதிரி பவர் வந்துச்சுன்னா அதில் பாதின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஏ ப்ளஸ் பி பவர் 8க்கு a plus b power 4, x plus y power 8க்கு பாதி 4, பி மைனஸ் சி பவர் 8ல் பாதி 4, 81க்கு வர்க்கமூலம் தான் போட்டாச்சு. B minus c power 2 a minus b power 12ல் பாதி 6, பி மைனஸ் சி பவர் 2. இதில் பொதுவாக இருக்கிறது ஏதாவது இருந்ததுன்னா நம்ம அடிச்சுக்கலாம். B minus c power 2, b minus c power 2 இங்கே இருக்குது. ஆக மொத்தம் பவரில் 4 கீழே இருக்குது, மேலே 4 இருக்குது. அப்போ இதை அடிச்சுக்கலாம். அப்போ நம்மளுக்கு பாக்கி இருக்கிறது 11 a plus b power 4 x plus y power 4 divided by 9 into a minus b power 6.